அனைவருக்கும் வணக்கம். சு. வெங்கடேசன் அவர்கள் எழுதிய காவல் கோட்டம், அத்தியாயம் 4, பகுதி 2. மறுநாள் அதிகாலையிலேயே தனியாக திரும்பி வந்து காத்திருந்தார் தம்மையா. பூஜைக்கு போகும் வழியிலேயே இவரை பார்த்துமிட்ட நாகமர், அவன் எங்கே என்று உருமினார். எதுவும் பேசாமல் நின்றார் தம்மையா. அவன் என்ன சொன்னான்? பயந்து கையெடுத்து கும்பிட்டார். என்ன சொன்னான் சொல்லு. உடனே நீங்கள் விஜயநகருக்கு கிளம்ப வேண்டுமாம், மறுத்தால் தலையை வெட்டி எடுத்து வர சொன்னார். தம்மையாவை வேகமாக நெருங்கிய நாகமர் அனல் பறக்கும் விழிகளோடு கத்தினார். வெட்டுடா வெட்டு! தம்மையா கூப்பிய கையை இறக்கவில்லை. டே, இவனை இழுத்து போய் சிறையில் அடை என்று அங்கு நின்றிருந்த காவலர்களிடம் சொல்லிவிட்டு பூஜைக்கு வேகமாக போனார். நெற்றியில் திருநீரோடு திரும்பி வந்த நாகமர் போத்தி நாயக்கரை அழைத்து, யோசிக்க அவகாசம் வேண்டும் என்று சொல்லிவிட்டு வா என்று விஸ்வநாதனிடம் அனுப்பினார். இருண்ட சிறைக்குள் நிலை கொள்ளாது நின்றிருந்தார் தம்மையா. பழைய நிகழ்வுகள் எல்லாம் மனதில் அலைமோதின. பிள்ளை வரம் வேண்டி நாகமர் காசிக்கு போனபோது இவரும் பாலமுகொண்ட முத்தையாவும் தான் ஆளுக்கு 50 குதிரைகளுடன் பாதுகாப்புக்கு சென்றனர். காவிக்கொடி ஏந்தி போன இருவார யாத்திரை. போர்களுக்கு இடையேயான ஓய்வு காலம் அது. நரசநாயக்கர் அப்போது விஜயநகர மேற்பார்வையில் இருந்தார். 48 நாள் காசிவாசம். கங்கையில் குளித்துக் கொண்டிருக்கையில் ஒரு நாள் தம்மையா கேட்டார், சுவாமி, உங்களுக்கு பிள்ளை பிறந்தால் அவரிடமும் நாங்கள் குமார வர்க்கமாய் நிற்கும்படி நீங்கள் ஏற்பாடு செய்ய வேண்டும். ஏண்டா கிண்டல் பண்ணுகிறாயா? கதை இப்படி திரும்பும் என்று எதிர்பாராத தம்மையா, இல்லை, பரம்பரையாய் உங்களிடமே இருக்க வேண்டும் என்று இழுத்தார். ஒரு நாள் கோவிலிலிருந்து திரும்புகிற வழியில் பண்டாரி ஒருவன் நனைந்த உடையுடன் நீர் சுட்டும் ஒரு மரகத லிங்கத்தை தூக்கி வந்து நாகமரிடம் கொடுத்தான். துவாரகா கட்டத்தில் நீருக்குள் இருக்கும் தன்னை எடுத்து தட்சிணத்திலிருந்து வந்திருக்கும் ராஜாவிடம் சேர்ப்பித்து விடுமாறு கனவில் விஸ்வநாதர் வந்து சொன்னார் என்றான். கூடவே மண்டபத்துக்கு வந்து பொற்காசுகளையும் வாங்கி போனான். அன்றிலிருந்து லிங்கத்தை பாதுகாத்து கொண்டு வந்து சேர்க்கிற பொறுப்பு இவருக்கும் மற்ற வேலைகள் முத்தையாவுக்கும் என்றாயின. நாகம நாயக்கரை கண்டுவிட்டால் நரச நாயக்கர் எழுந்து நின்று வரவேற்று தானே பேசுவார்.
ராயர் இளவரசராக இருந்தபோது கிருஷ்ணா கிருஷ்ணா என்று வாய்க்கு வாய் கூப்பிட்டு கொண்டு பிரியமாய் இருந்தவர் தானே இவர். கலிங்கராஜா ஆந்திரத்துக்குள் நுழைந்த போது இவர் தலைமையில் தானே இளவரசர் கிருஷ்ணதேவராயர் சண்டைக்கு போனார். பஞ்சம் மலை வரை விரட்டிவிட்டு வந்தார்கள். நடைவண்டியை விட்டு ஓடித் திரிந்தபோது விஸ்வநாதன் தம்மையாவின் தலைப்பாகையை அவிழ்த்து விளையாடுவான். இவர்தான் நீச்சல் சொல்லி தந்தவர். பயிற்சி களங்களிலேயே எப்போதும் விளையாடி திரிவான். விஜயதசமியின் போது சிறுவர்கள் போட்டியில் எல்லோரையும் ஜெயித்தவன். ராயர் கண்ணில் பட்டுவிட்டான். அரண்மனையிலேயே கிடந்து அவரோடு வேட்டைக்கு போய் 16 வயதிலேயே சண்டைக்கு கிளம்பிவிட்டான். தனது படைப்பொறுப்பை அவனிடம் அப்போதே விட்டுவிட்டார் நாகமார். அவன்தானே முன்னுக்கு வந்து இறங்கி அடிக்கிறவன். பிடித்த கோட்டைகளில் நாகமரை காவலுக்கு வைத்துவிட்டு போகிறார்கள். இந்த வயதிலும் மண்டலேஸ்வரராக இருக்கிறார். இதைவிட என்ன வேண்டும்? அவனோ ராயருக்கு செல்ல பிள்ளை, மருமகளோ ராயருக்கு சொந்தக்காரி. அவர் ஏன் புத்தி மோசம் போனார்? தீபங்கள், ஆயிரம் ஆயிரம் தீபங்கள், சிற்றலைகளில் மிதந்து ஆடி ஆடி போகும் சுடர்கள், இருளில் தகதகக்கும் தங்கமணி ஆரங்கள், நதியோடு போகும் நட்சத்திரங்கள். அம்மாவின் இடுப்பிலிருந்து அவன் பார்த்து கொண்டிருந்தான். அந்த காட்சியை எத்தனையோ நூறு முறை நினைவில் மீட்டியிருக்கிறான். நினைவுகளில் பின்னோக்கி போக போக அதுவே ஆதிக்காட்சியாக எஞ்சுகிறது. எத்தனையோ கார்த்திகைகளில் துங்கபத்திரியை பார்த்திருக்கிறான். ஒரு முறை ராஜ மகேந்திரி கரையில் கோதாவரியிலும் பார்க்க வாய்த்தது. ஏனோ ஆதிக்காட்சியின் இனிமையை பிறகு எட்ட முடியவில்லை. மாதங்க மலைக்கு பின்னே நிலவு மிதக்கும் கோலம். மாளிகை மாடத்தில் அம்மாவின் மடியில் படுத்துக்கொண்டே எத்தனையோ நாள் கண்ணயர்ந்திருக்கிறான். அந்த குன்று மட்டும் அப்படியே நிற்க நிலாக்கள் வெவ்வேறு இடங்களில் வெவ்வேறு வடிவங்களில் இருக்கும். இன்று அதே மாடத்தில் இவள் மடியில் படுத்தவாறு கிருஷ்ணன் தூங்கியிருப்பான். பாடி வீட்டில் தூங்காத கண்கள் மூடியிருக்க விஸ்வநாதன் காட்சிகளில் லயித்திருந்தான். பின்னர் வழக்கம் போல இவள் முகம். கூர்ந்த கண்கள் இலக்கையே நோக்கியிருக்க, நெற்றியில் குழல் கற்றை புரள, நாசி மடல்கள் விரிய, ஓங்கிய கையில் நீண்ட வாள் முகத்தின் குறுக்காக ஒளிர, தாக்குதலை தடுப்பதற்காக பக்கவாட்டில் இவள் நகர்ந்து கொண்டிருந்தாள். பொன்மாலை கதிர்கள் ஒளியேற்ற மலர்ந்திருக்கும் தங்கப் பதுமை, பருக்களோடு வியர்ப்பு மணிகளும் முகிழ்த்து குழம்பி நிற்க உயிர் துடிக்கும் பதுமை. இவன் மதிமயங்கினான். அதே நிலையில் இவள் இடது வசமாக நகர்ந்து கொண்டிருந்தாள். இவனது வாள் முன்னே பாயாமல் தயங்கவே கண்களை இவன் வாளிலிருந்து முகத்துக்கு நகர்த்தினாள். தன்னை ஆண் என உணர்ந்த முதற் கணத்தின் தவிப்பில் இருந்தான். உடலுக்கு முன்பே உள்ளம் உணர்ந்து கொள்ளும் அந்த மாய மொழியை இவன் கண்களில் படித்து விட்டாள். வாளோடு சேர்ந்து இமைகளும் தாழ இவள் கண்களுக்கு பதில் முகமே பேசியது. புன்னகை என விரிய முயன்ற இதழ்கள் நாணத்தில் தடுமாறின. வேறு எதுவும் இவன் நினைவில் பதியவில்லை. பயிற்சிக்களம், சிறுமிகளின் ஆரவாரம், பெண்களின் குரலொலிகள் எதுவும். பின்னும் பலமுறை பயிற்சி அளிக்க போயிருக்கிறான். பிறகு இவனுக்கு நேருக்கு நேர் அவள் வாளேந்தவில்லை. பூ பெய்து இருந்தாள். ஆனால் இரு கண்கள் எங்கிருந்தோ தன்னையே நோக்கியிருப்பதை உணர்வான். யுத்தத்துக்கு சென்ற பின் அந்த புற பயிற்சி களத்துக்கு போகவில்லை. 8 ஆண்டுகளுக்கு பிறகு இவளையே மணந்தான். இந்த முகம்தான் எங்கெங்கோ கூடாரங்களில் காயமுற்று கிடந்த வேளைகளில் வலியை ஆற்றியது. ஏதேதோ நிலங்களில் போர் முகத்தை நோக்கி இவன் குதிரை போன போது கூடவே வரும் நிலவைப் போல இந்த முகம் வந்தது. உறங்கும் முன்னும் விழித்த பின்னும் இந்த முகமே உணர்வில் நின்றது. மேற்கே தூரத்தில் குரல்கள் குழம்பி ஒலிக்க இடையிடையே ஒரு பெண்ணின் அழுகுரல் எழுவது சன்னமாக கேட்டது. விஸ்வநாதன் வெளியே வந்து குதிரையில் ஏறினான். தொடரை விருந்த மெய்க்காப்பாளர்களை தடுத்துவிட்டு மேற்கு நோக்கி போனான். தாவளத்தில் வீரர்கள் நித்திரையில் இருந்தனர். பின்னிரவு குதிரைகள் கால் மாற்றி நிற்பதும் வாளை சுழற்றுவதும் தீப்பந்த ஒளியில் சலனங்களாக தெரிந்தன. தூரத்தில் காவல் குதிரைகள் சுற்றி வருவது நிழல் உருக்களாக தெரிந்தது. படையணிகளுக்கு அப்பால் லம்பாடிகளின் முகாமிலிருந்துதான் சலசலப்பு கேட்டது. அதை நோக்கி போனான். நெருங்கியதும் தெரிந்தது. அப்போதுதான் குதிரையிலிருந்து இறங்கி அரியநாத முதலியை விசாரித்துக் கொண்டிருந்தான். அவனை கண்டதும் குதிரையை இழுத்து மெதுவாக நடையில் விட்டான். அவர்களை பார்த்தவாறே எதுவும் கேட்காமல் கடந்து தெற்கே வைகையை நோக்கி போனான். குதிரையை கரையில் விட்டுவிட்டு உடைகளை களைந்து வைகையில் இறங்கினான். இடுப்பளவுக்கு வடக்கு ஓரம் நீரோடியது. ஒரு முறை முங்கி எழுந்த பின் தலையை வெளியே நீட்டியவாறு நீரோட்டத்துக்கு எதிரே கால் மடக்கி அமர்ந்தான். ஒளியின்றி ஆறு ஒழுகிக் கொண்டிருந்தது. மகாநதியிலிருந்து இந்த வைகை வரை அவன் நீராடிய ஆறுகள் எத்தனை! ஆனால் துங்கபத்திரையை காணும்போது நீரோடு இனிய நினைவுகளும் சேர்ந்தாடும். கரையேறி உடையை அணிந்து கொண்டு நடந்தே கூடாரத்துக்கு திரும்பினான். குதிரை பின்னாலேயே போனது. அரியநாதன் இவனை கண்டதும் இறங்கி குதிரையின் கடிவாளத்தை பற்றி கொண்டே கூட நடந்து வந்தான். வேறொன்றுமில்லை, வழக்கம் போல் லம்பாடி பெண்கள் திருட கிளம்பியிருக்கார்கள். கிழவர்கள் பார்த்து கண்டிக்கவும் கசமுச ஆகிவிட்டது. நீ என்ன சொன்னாய்? கொட்டியம் படையில் ஒழுங்கு கட்டாயம். இனி திருடப்போய் பிடிபட்டால் தண்டனை கிடைக்கும் என்று எச்சரித்தேன். லம்பாடிகளை பாராட்ட வேண்டும். உள்ளுக்குள் எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் கௌரவத்தை விட்டு கொடுக்காமல் சமாளிக்கிறார்கள். திருடன் நம் படைக்குள் தான் இருக்கிறான். காதல் திருடன். அழுது கொண்டிருந்தவள் நடுத்தர வயது பெண். அருகில் சாட்டை கொம்போடு நின்றவன் அவன் கணவனாக இருக்க வேண்டும். நம் திருடனை கண்டுபிடிக்க வேண்டியது உன் பொறுப்பு. விஷயம் வெளியே தெரியாமல் லம்பாடிகளைப் போல் சமாளிக்க முடிந்தால் நல்லது. ஆளை கண்டுபிடித்து விட்டால் குதிரையை வாங்கி கொண்டு அவனை விரட்டிவிடு. ஊருக்கு நடந்தே போய் சேரட்டும். விஜயதசமிக்கு பிறகு வந்து மீண்டும் சேரச் சொல். அரியநாதன் தலையாட்டிவிட்டு குதிரையில் ஏறி தன் இடத்துக்கு திரும்பினான். அரியநாதனுக்கு 24 வயது. விஸ்வநாதனை விட 6 ஆண்டுகள் இளையவன். காஞ்சிபுரத்துக்கு அருகில் உள்ள மெய்ப்பாடு பிறந்த ஊர். வறுமையால் சின்ன வயதிலேயே வேலை தேடி விஜயநகருக்கு போனவன். நாகமரின் படையில் எடுபிடி வேலையில் சேர்ந்தான். தெலுங்கு படித்தான். வேலைகளில் காட்டிய சாதுரியத்தால் நாகமரின் கவனத்தை ஈர்த்தான். கணக்கில் கெட்டிக்காரனாக இருந்ததால் உதவி கணக்கன் ஆனான். பிறகு விஸ்வநாதனின் நம்பிக்கையுரியவனாகி படை போருக்கு போகும்போதெல்லாம் பண்டம் பராமரிப்பு மேற்பார்வைகளுக்காக கூடவே போவான். காலப்போக்கில் விஸ்வநாதனின் கொட்டியம் படைப்பிரிவின் பராமரிப்பும் போர் நடவடிக்கைகளும் அவனது தோழன் ஸ்ரீ பாஸ்கரவாரி கேசவன் பொறுப்பில் வந்தது போலவே மற்ற நிர்வாக வேலைகள் அனைத்தும் அரியநாதனின் கீழ் வந்துவிட்டன. அவனது உழைப்பும் அக்கறையும் மதியூகமும் தான் காரணம். அவனது உழைப்பும் அக்கறையும் மதியூகமும் தான் காரணம். பெரும் போர்களின் போது சந்திரகிரியிலிருந்து நாகமரின் படைகளும் வந்து சேர்ந்து கொள்ளும். காயம்பட்டவர்களை பராமரிப்பதிலும் வீரர்களின் தேவைகளை நிறைவேற்றுவதிலும் விஸ்வநாதன் கண்டிப்பானவன். அதை சமாளிப்பதுதான் இவனுக்கு பெரும் பாடு.
விஸ்வநாதனை கண்டு இவன் பிரமித்து நின்ற சம்பவங்கள் உண்டு. கடவுளுக்கு சமமான ராயருக்கு பக்கத்தில் நிற்கிறான் என்பதெல்லாம் அல்ல, அதெல்லாம் பார்த்து பழகி போய்விட்டது. விஸ்வனுக்கு 13 வயதான போதே ராயர் அவனை வேட்டைக்கு கூட்டி போய்விட்டார். 16 வயதான போது கொண்ட வீட்டை ஆக்கிரமித்திருந்த பிரதாபருத்திர கஜபதியை விரட்டியடிக்கும் போர் தொடங்கியது. படைகளுக்கு தலைமையை ஏற்று போன திம்மரசு கோட்டையை கைப்பற்ற முயற்சித்தும் முடியாமல் முற்றுகையை நீட்டித்திருந்தார். உதயகிரியிலிருந்து குடும்பத்தோடு திருப்பதிக்கு யாத்திரை போயிருந்த ராயர் கொண்ட வீடு வரும்போது விஸ்வனையும் அழைத்து வந்திருந்தார். ராயர் அங்கு வந்த பிறகுதான் கோட்டையை கலிங்கர்கள் மேலும் வலுப்படுத்தியிருப்பது தெரிந்தது. கோட்டை மலை மேல் இருந்ததால் யானை குதிரை படைகளால் பயனில்லை. மலை மேலேயே மரங்களால் ஆன உருளும் பிரம்மாண்டமான பரன்கள் கட்டும் வேலை 2 மாதம் நடந்தது. சமையல் வேலைகளில் ஒத்துழைத்த அரியநாதன் அப்போது பரன் வேலைகளுக்கு போய்விட்டான். அப்போது அவனுக்கு 10 வயது. ராயர் நாகமரிடம் பேசி அனுமதி வாங்கினார். கொட்டியம் படைகளோடு மேலும் 20,000 காலாள் வீரர்களையும் 2,000 வேடர்களையும் இணைத்து விஸ்வநாதனை அதற்கு தளபதியாக்கினார். அமைச்சர் திம்மரசுக்கு அதில் விருப்பமில்லை. திம்மரசு நரசநாயக்கர் காலத்திலிருந்தே வேலையில் இருப்பவர், ராயரை வளர்த்தவர். ஆனால் ராயர் பிடிவாதமாக நின்றார். அவர் கோபம் எல்லோருக்கும் தெரிந்ததால் விஷயம் அத்தோடு போயிற்று. போர் தொடங்கி முதல் 2 நாட்கள் தெற்கு மதிலுக்காகத்தான் உக்கிரமான சண்டை நடந்தது. கொட்டியம் வீரர்களின் தாக்குதல் அது. நிலா காலத்துக்காக காத்திருந்துதான் தொடங்கியிருந்தார்கள். இரவு பகலாக யுத்தம் நடந்தது. பாதிக்கு மேல் விஸ்வன் வேடர்களை இழந்திருந்தான். 3ஆம் நாள் காலை தெற்கு மதிலைத்தான் முதலில் பரன்கள் அணைந்தன. விஸ்வநாதன் முதல் அணியுடனே மதிலில் குதித்து விட்டான். 2000 பேருக்கு மேல் அப்போது இழந்தாலும் சற்று நேரத்திலேயே தெற்கு மதிலை கைப்பற்றி விட்டான். அன்று மாலைக்கு முன்பே போர் முடிந்து விட்டது. உயர் தளபதிகளும் கலிங்க இளவரசன் வீரபத்ராவும் சிறைப்பட்டனர். தொடர்ந்து கெந்துகூரு, வினுகொண்டா, பெல்லம் கொண்டா கோட்டைகள் விழுந்தன. விஜயநகரம் திரும்பியதும் ராயர் செய்த காரியம் சபையோருக்கு மேலும் வியப்பளித்தது. அரசருக்கு வலதுபுறம் நிற்கும் தளபதி ஒருவன் இடத்தையும் அரசருக்கு தாம்பூலம் தரும் மரியாதை பெற்ற பிரபுவையும் பின்னே நிற்கும் தலைமை மெய்க்காப்பாளன் பணியையும் ஒன்றாக்கி விஸ்வநாதனை நியமித்தார். ஓராண்டுக்கு பின் பெஜவாடாவுக்கான போர் தொடங்கியது. 11 மாதங்களில் அதோடு கம்மம், நலகொண்டா, தேவரகொண்டா கோட்டைகளையும் கலிங்கத்திலிருந்து விடுவித்து நிலைப்படைகளை நிறுத்திவிட்டு திரும்பி வந்தனர்.
மறுவருடம் கோதாவரி மண்டலத்துக்கான போர். ராஜமகேந்திரகிரி விசாகை துறைமுகத்தை வென்று சிம்மாச்சலம் போய் வராக நரசிம்மரை வணங்கிவிட்டு புட்டலூரில் ஜெயதம்பத்தை நிறுவினர். விஸ்வநாதனுக்கு 20 வயதான போது அவன் தனித்து நடத்திய போர் பிரசித்தி பெற்றுவிட்டது. ஹசன் அலிகான் என்ற பாமினி தளபதி வேட்டைக்கு விஜயநகர ஊர்களின் வழியாக போயிருக்கிறான். கிணற்றில் நீர் இறைத்து கொண்டிருந்த ஒரு கம்மாள பெண்ணை சிறையெடுத்து கொண்டு பாமினி எல்லைப்புற கோட்டையான ரத்னகிரி துர்க்கத்துக்கு போய்விட்டான். பாலமுகொண்ட முத்தைய நாயக்கன் பாளையத்துக்கு சொந்தமான கிராமங்கள் அவை. அவர் அந்த பெண்ணை மீட்பதற்காக கண்டரக்கோட்டையிலிருந்து கம்மவாறு வீரர்களை கூட்டிக் கொண்டு போய் மோதி பார்த்தார். முடியவில்லை. நாட்கள் கடந்து கொண்டிருந்தன. வடமண்டலத்து ஐவகை கம்மாளர்களையும் ஒன்று கூடி விஜயநகரம் வந்து சிற்பிகளோடு சேர்ந்து போய் ராயரை கண்டு மனு கொடுத்தனர். அந்த பெண்ணை திருப்பி கொண்டு வரும் வரை வேலை செய்ய மாட்டோம் என்று மனுவில் கண்டிருந்தது. அப்போது விஜயநகரில் விட்டலர் கோயில் வசந்த மண்டபத்தையும் அரண்மனை ராமர் கோயில் மதில் சிற்ப வேலைகளும் நடந்து கொண்டிருந்தன. ராயர் வேலைகளை நிறுத்த வேண்டாம் என்று கேட்டுக்கொண்டார். கொட்டியம் படைகளோடு மட்டும் விஸ்வநாதன் வடக்கே போனான். ரத்னகிரி துர்க்கத்தின் அதிபதி வல்லாக்கான் எதிர்வரும் படையின் அளவை கேட்டு தைரியமுற்று கோட்டையிலிருந்து அசன் அலியோடு இறங்கி தெற்கே வந்தான். ரத்னகிரி குன்றுகளுக்கு 10 கல் தள்ளி இரு படைகளும் மோதிவிட்டன. காலாள் எண்ணிக்கை சமமாக இருந்தாலும் அவர்களிடம் குதிரைகள் 2 மடங்கு இருந்தன. 30,000க்கும் மேலிருக்கும். கோல்கொண்டா நோக்கி போன ஹசன் அலியின் குதிரைகளும் ரத்னகிரி நிலைப்படையோடு சேர்ந்திருந்தன. அந்த வலிமையால் தான் பரந்தலையில் மோத துணிந்திருந்தனர். நண்பகலுக்கு சற்று முன் ஆரம்பித்தது போர். வல்லாக்கான் பின்னே காத்திருக்க ஹசன் அலியின் குதிரை அணிகள்தான் முன்னுக்கு மோதின. விஜயநகர காலாள் அணிகள் சிறகுகளிலும் யானைப்படை பின்னிலும் இருந்தன. யாரும் முன்னேறிவிட முடியாதபடி சமபலத்துடனேயே நேரம் கடந்து கொண்டிருந்தது. முத்தைய நாயக்கர் விஸ்வநாதன் அணிக்கு அருகில் இருந்தார். திடீரென அவன் குதிரை அச்சுதன் அவர் கண்ணில் பட்டது. அவன் இன்றி குதிரை மட்டும் தனித்து களத்தில் அலைமோதி கொண்டிருந்தது. முத்தைய நாயக்கர் பயந்து போய் அவனை தேடினார். சற்று தூரத்தில் மண்ணில் மயங்கி கிடந்தான். காயங்களில் கடும் இரத்தப்போக்கு இருந்தது. அவனை தூக்கி கொண்டு பின்னிலிருந்து ஒரு அணியையும் பாதுகாப்புக்கு அழைத்து கொண்டு 5 கல் பின்வாங்கி ஒரு குளக்கரையில் அவனை இறக்கினார். வைத்தியர்களின் கவனிப்பில் அவனை விட்டுவிட்டு திரும்பி களத்துக்கு போனார். கையிலும் தொடையிலும் ஆழமான ஈட்டிக்காயங்கள் இருந்தன. அதனால் தான் பெரும் இரத்தப்போக்கு ஆகியிருந்தது. அது தவிர குதிரை குளம்படிகளில் மிதிப்பட்ட காயங்கள் உடலெல்லாம் இருந்தன. வைத்தியர்கள் காயங்களை தைத்து மருந்து வைத்து கட்டினர். அரியநாதன் அருகிலேயே இருந்து கவனித்துக் கொண்டிருந்தான். மாலையில் அவனுக்கு நினைவு திரும்பியது. கொட்டியம் படைகள் தாக்குப்பிடிக்க முடியாமல் பின்வாங்கி பின்வாங்கி கடைசியில் முற்றாக களத்தை கைவிட்டுவிட்டு பேரிழப்புகளுடன் திரும்பி வந்தன. இறங்கு நெருங்கிவிட்டதால் முகமதியர்கள் துரத்தி வராமல் பின்னுக்கு போய் தண்டு இறக்கி விட்டனர். நடக்கும் நிலையில் காயம் பட்டிருந்தவர்கள் மட்டுமே திரும்பி வந்திருந்தனர். பந்தங்களை கொளுத்தி போய் இனிமேல்தான் மற்றவர்களை தூக்கி வர வேண்டும். குழி வெட்டி பிணங்களை புதைக்கும் வேலை அதிகாலையில் தொடங்கும். தோற்று திரும்பியதை கேட்ட விஸ்வநாதன் கடுங்கோபம் கொண்டான். கடந்த 4 ஆண்டுகளில் அவன் கண்ட முதல் தோல்வி. அதை அவன் மனம் ஏற்க மறுத்தது. கேசவனையும் முத்தைய நாயக்கரையும் அழைத்து, உணவுக்கு பிறகு இன்றிரவே மீண்டும் தாக்குதலை தொடர வேண்டும் என்றும் யானைப்படையை தயார்படுத்துமாறும் உத்தரவிட்டான். முதல் ஜாமத்திலேயே படை கிளம்பி விட்டது. எவ்வளவோ தடுத்தும் கேளாமல் விஸ்வநாதன் பிடிவாதமாக இருந்ததால் அவனை ஒரு யானையில் அம்பாரியில் தூக்கி உட்கார வைத்தனர். கிழக்கே சுற்றி வளைத்து போய் 100 யானைகளும் மேற்கிலிருந்து 100 யானைகளும் தாக்குவதாக ஏற்பாடு. நடுவே குதிரை அணிகள் முன்னேறும், பின்னணியில் காலாள் வீரர்கள். யானைகளின் முதுகில் இரு புறமும் 2 அவுதாரிகள் இருந்தன. பக்கத்துக்கு நாளாக 8 ஈட்டி வீரர்கள். காலையில் தெற்கே விரட்டி போகலாம் என்று முகாமில் ஓய்வெடுத்துக் கொண்டிருந்தனர் முகமதியர்கள். தோற்று ஓடியவர்கள் உடனே இரவிலேயே திரும்பி வருவார்கள் என்று அவர்கள் எதிர்பார்த்திருக்க முடியாது. அதுவும் எதிரின் இழப்பு கடுமையாக இருக்கும்போது. கிளம்பும் போதே யானைகளுக்கு லேகிய உருண்டைகளை ஊட்டிவிட்டு இருந்தனர். காலிலே கூர்முனை இரும்பு காப்புகளை மாட்டி காதிலே சாலுவைகளை சுருட்டி வைத்து பாகர்கள் துரட்டி கொண்டு இழுத்தனர். ஏற்கனவே உன்மத்தத்தில் இருந்த யானைகள் இப்போது வெறி கொண்டு பாய்ந்தன. முகமதியர்கள் யானை புலரல் கேட்டு சுதாரித்து அணியமாவதற்குள் யானைகள் முகாமுக்குள் புகுந்து விட்டன. அதகளம் ஆகிவிட்டது. உயிர் தப்பினால் போதுமென்று நாலா திசையிலும் சிதறி ஓடத் தொடங்கினர். தெற்கே ஓடிய குதிரைகளையும் வீரர்களையும் கொட்டியம் வீரர்கள் மறித்தனர். அதே வேகத்தோடு ரத்னகிரியை நோக்கி போகுமாறு விஸ்வநாதன் உத்தரவிட்டான். தோற்று ஓடியவர்களை உள்ளே விடுவதற்காக ரத்னகிரியின் கோட்டை கதவுகள் திறந்தன. வடக்கே அவர்களை விரட்டிச் சென்ற விஜயநகர குதிரைகளும் தொடர்ந்து யானைகளும் கோட்டைக்குள் நுழைந்து விட்டன. சண்டை தொடர்ந்து நடந்தது. கோட்டைக்குள் இருந்த வீரர்கள் இருளில் ஒளிந்திருந்து தாக்கினார்கள். சூரியன் எழுந்தவுடன் நிலைமை அவர்களுக்கு பாதகமாயிற்று.
சூரியன் உச்சிக்கு வந்தபோது முகமதிய வீரன் யார் கையிலும் ஆயுதம் இல்லை. மரித்தவர்கள் போக மற்றவர்கள் சிறைப்பட்டிருந்தனர். கோட்டைக்குள் 2000 குதிரைகளும் வெளியே 8000க்கு மேல் குதிரைகளும் விஜயநகரத்தின் கைகளில் சிக்கிவிட்டன. மேலும் யுத்த தளவாடங்களும். 4ஆம் அத்தியாயம் 3ஆம் பாகத்தில் மீண்டும் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.